Fans, please stand Life is very short. Sandeshma, and uh, Take care of your families. Take care of your families. Take care of your families. Love you all. lifelong, passionate motor sports, and career fans near love It's a feeling very emotional. நான் சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொல்ல போற விஷயம் நீங்க எல்லாரும் சந்தோஷமா ஆரோக்கியமா மன நிம்மதியோட வாழ கடவுளை வேண்டிக்கிறேன் குடும்பத்தை பாருங்க நல்ல படிங்க வேலைக்கு போறவங்க தடுமையாக முழைச்சி வேலை பாருங்க ஒர்க் ஹார்ட் ப்ளே ஹார்ட் நமக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து நாம கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம் தான் பட் வித் யூ டோன்ட் அச்சீவ் சக்சஸ் சோர்ந்து போயிடாதீங்க காம்பெடிஷன் ஸ்மா இம்பார்ட்டண்ட் வில் ப டெடிகேஷன் அதை விட்டு கொடுக்காதீங்க அண்ட் லவ் யூ ஆல் அதே சமயத்துல வந்து நல்ல லேப் டைமிங்ஸ்

Fans, please, Sandapoda Life is very short. Sandosh uh, And, Gakuram uh, take care of your families, take care of your families, take care of your families. Love you all.